ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக பாடுறதான ஒரு பறவையை வளர்த்தா. அந்த பறவை பாடுற அழகை தன்னோட நண்பர்களுக்கெல்லாம் காட்டி சந்தோஷப்படணும் அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்பவே ஆசைப்பட்டா. ஆனால் அந்த பறவை பகல் நேரத்தில் பாடவே பாடாது. இரவு நேரத்தில் எல்லாரும் தூங்குனதுக்கு பிறகு தான் பாடவே ஆரம்பிக்கும். இதை குறித்து அந்த பொண்ணு ரொம்பவே கவலைப்பட்டா. இது எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆந்தை ஒரு நாள் இந்த பறவையிடம் வந்து கேட்குது, ஏன்பா அந்த பொண்ணு பாவம் இல்லை, அந்த பொண்ணுக்காகவாவது நீ ஒரு நாள் பாடலாமே அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த பறவை சொல்லுது, அட போப்பா நீ வேற, நான் ரொம்ப சுதந்திரமாக சுற்றிட்டு இருந்தேன். ஒரு நாள் நான் பகல் நேரத்தில் பாடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த பொண்ணு என்னை பிடிச்சி கொண்டு வந்து இந்த கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டா. இதுவே நான் பகல் நேரத்தில் பாடாமல் இருந்திருந்தா அந்த பொண்ணு என்னை பிடிச்சிட்டு வராமல் இருந்திருப்பாள்ல அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். அதுக்கு அந்த ஆந்தை சிரிச்சு கொண்டே சொன்னிச்சான், இதுக்கு பிறகு நீ பாடுனா என்ன பாடாட்டி என்ன அப்படின்னு சொல்லி. எங்களோட வாழ்க்கையிலையும் அநேக நேரங்களில் இது போல தாங்க. எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முதல்லையும் யோசிக்கணும். யோசிக்காமல் சில காரியங்களை செய்துட்டு அதுக்கு பிறகு இனி நான் இந்த காரியத்தை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுல எந்த விதமான பலனும் இல்லை. எல்லாருக்குமே எல்லா நேரங்கள்லையும் இரண்டாவது வாய்ப்பு கிடைக்காது. ஆகவே எங்களுக்கு கிடைக்கிறதான முதல் வாய்ப்புலையே நாங்கள் சரியாக யோசித்து செயல்படுறவங்களாக இருக்கணும். வேதத்தில் கூட ஒரு வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதாக. நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் திடமனதோடு, எங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு ஒரு நிமிஷம் சரியாக நாங்கள் யோசித்து செயல்படுறவங்களா இருப்போம்.